நீங்கள் நினைப்பதெல்லாம் நிஜமாக்க Law of Attraction முறையை முழுமையாக செயல்படுத்துங்கள். இந்த அற்புதமான தினசரி நடைமுறைகள் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் வெற்றியையும் மழையாக பொழியச் செய்யும். காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய மூன்று செயல்கள். காலை நேரத்தில் உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்தி வெற்றியை ஈர்க்கலாம். ஒன்று, நன்றியுடன் தொடங்குங்கள். கண்கள் திறந்தவுடன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள நல்ல விஷயங்களை எண்ணி பாருங்கள். நான் இந்த நாளை புதிய சந்தோஷத்துடன் தொடங்குகிறேன். என்னுடைய வாழ்வில் அதிசயம் நிகழ்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ரெண்டு, உங்கள் நாள் எப்படி இருக்க வேணும் அப்படின்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். உங்கள் காலை நேரத்தில் உங்கள் நாளில் சொந்தமாக ஸ்கிரிப்ட் எழுதுங்க. இன்று நீங்கள் சந்திக்க விரும்பும் வாய்ப்புகளை முன்னதாகவே கற்பனை செய்யுங்கள். உங்கள் மனதில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அவை இல்லை அப்படின்றத நம்புங்க. மூன்று, ஐந்து நிமிடம் வெற்றி உணர்வில் இருங்கள். மூடிய கண்களுடன் உங்கள் நாளை வெற்றிகரமாக வாழ்ந்து விட்டீர்கள் என்று மனதில் படம் போட்டு பாருங்கள். உங்கள் கனவு வாழ்க்கையை அனுபவிக்கிறீர்கள் என்று உணருங்கள். உங்கள் உடலில் அந்த வெற்றி உணர்வு மேலோங்குவதை கவனியுங்கள். நாள் முழுவதும் செய்ய வேண்டிய செயல்கள். ஒன்று, உங்களின் வார்த்தைகளை மாற்றுங்கள். நான் பணக்காரனாகிறேன், என் கனவுகள் நிஜமாகும், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மிகுந்த எளிதில் நடைபெறுகிறது அப்படின்றத டெய்லிக்கும் பத்து முறை சொல்லுங்கள். ரெண்டு, ஆகிவிட்டது என நினைப்பதை பழக்கமாக மாற்றுங்கள். நீங்கள் நினைப்பதை ஏற்கனவே நடந்துவிட்டது என்று உணருங்கள். உதாரணமாக, பணம் வர வேண்டும் என்றால் என்னிடம் போதுமான பணம் இருக்கிறது. நல்ல வேலை வேண்டுமென்றால் நான் விரும்பிய வேலைக்கான சரியான வாய்ப்பு வந்துவிட்டது அப்படின்னு நீங்கள் டெய்லிக்கும் உணர வேண்டும். மூன்று, மகிழ்ச்சியை உணருங்கள். இப்போதே நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் உங்கள் பக்கம் ஓடி வரும். உங்கள் மகிழ்ச்சியாக உணர்த்தும் பாடல்களை கேளுங்கள். உங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்புகளை உற்சாகத்துடன் நினைத்து பாருங்கள். இரவு தூங்குவதற்கு முன் மூன்று முக்கியமான செயல்களை செய்ய வேண்டும். உங்கள் வெற்றிகளை மனதில் திரும்ப திரும்ப விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். இன்று நடந்த நல்ல விஷயங்களை நினைவு கூறுங்கள். உங்கள் எதிர்கால வெற்றிகள் ஏற்கனவே நடந்தது போல கற்பனை செய்யுங்கள். ரெண்டு, ஆசைகளை எழுதுங்கள். ஒரு நோட்டை வைத்துக்கொண்டு உங்கள் கனவுகளை தினமும் எழுதுங்கள். நான் எளிதில் பணம் ஈர்க்கிறேன். என் வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக நடக்கிறது. மகிழ்ச்சியாக தூங்குங்கள். மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் உறங்குங்கள். உங்கள் கனவு நாளை பார்த்து விட்டீர்கள் என்று நம்புங்கள். தினமும் இதை தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும்.
இதை தினமும் செய்யுங்கள், மாற்றம் கண்ணுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையில் பணம், வெற்றி, வாய்ப்பு, மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்தது போன்று நீங்கள் தினமும் உணர வேண்டும். இதை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் மர்மமான அதிசயங்கள் நிகழ்வதை நீங்கள் உணர்வீர்கள். Law of Attraction எப்படி செயல்படுகிறது? உங்கள் எண்ணங்கள் ஆற்றலை உருவாக்கும். ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒரு அதிர்வெண் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து எந்த எண்ணத்தில் அதிகமாக இருக்கிறீர்களோ அதற்கு சமமான அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். உதாரணமாக, உங்கள் உணர்வுகள் வந்து உங்கள் எண்ணங்களையும் எதிர்காலத்தையும் வடிவமைக்கும். நீங்கள் பயப்பட்டீங்க அப்படின்னா பயத்திற்கு இணையான விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் ஆசையாக இருக்கிறீர்களா அப்படின்னா அசைக்க முடியாத திருப்தியுடன் உங்கள் கனவுகள் நிஜமாகும். நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதுவே நடக்கும். உங்கள் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பு உங்கள் நிகழ்வுகளை கட்டமைக்கும். நீங்கள் பணக்காரனாகிறேன் அப்படின்னு உண்மையாகவே நம்புனா அது உங்களை விரைவாகவே வந்தடையும். இதை நாம் எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னா, நம்பிக்கையான உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன், என் கனவுகளை நிஜமாக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். என் வாழ்க்கையில் எல்லாம் எளிதாக நடக்கிறது அப்படின்னு நம்ம நம்பணும். கற்பனை பயிற்சி, விசுவலைசேஷன். உங்கள் கனவு வாழ்க்கையை முன்கூட்டியே மனதில் படம் போட்டு கொள்ளுங்கள். உங்கள் நினைப்பில் ஏற்பட்ட உணர்வுகள் உண்மையாக நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நன்றி மனப்பான்கு, நன்றி என் வாழ்க்கை அருமையாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயத்துக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் விரும்பும் விஷயங்களுக்கு கூட அதுக்கு முன்கூட்டியே நன்றி சொல்கிறது ரொம்பவே நல்லது. லா ஆஃப் அட்ராக்ஷனை வாழ்க்கையில் இணைத்தால் என்ன நன்மை நடக்கும் தெரியுமா? உங்களின் பணநிலை மேம்படும், உங்களின் வெற்றி சாத்தியங்கள் அதிகரிக்கும், நீங்கள் மகிழ்ச்சியாகவும் மனதளவில் அமைதியாகவும் இருப்பீர்கள், உறவுகள் சிறப்பாக இருக்கும், உங்கள் நோக்கங்களை எளிதில் அடைய முடியும். நீங்கள் நினைப்பது உங்கள் வாழ்க்கையாகிறது. இதற்காக நல்லதை நினைத்து நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் கனவு நிஜமாகும். ஏன் சிலருக்கு மட்டும் லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்கிறதில்ல அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு சக்தி வாய்ந்த விதி. ஆனால் சிலருக்கு இது எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யாமல் போவதற்கான காரணம் அஞ்சு முக்கிய காரணம் இருக்குது. ஒன்று, சந்தேகத்துடன் இருப்பது. லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையாகவே வேலை செய்யுமா அப்படின்னு சந்தேகப்பட்டால் அது உங்கள் ஆற்றலை நீங்கள் விரும்பும் விஷயங்களுக்கு எதிராக மாற்றிவிடும். இதில் நாம் மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஆசை நடந்துவிட்டது போல நூறு சதவீதம் நம்பணும். நான் இதை பெறப்போகிறேன் அப்படின்னு உறுதியாக சொல்லணும். ரெண்டு, எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்துதல். நீங்கள் நேர்மறையாக நினைத்தாலும் அதிக நேரம் பயம், பதற்றம், கவலை இது எல்லாமே மனசில் போட்டு ஒரு குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை அடைய முடியாது.
எதிர்மறை எண்ணம் அப்படின்னா, என்னால் இது முடியுமா, நான் பணக்காரனாக மாறுவேனா, என் வாழ்க்கை எப்போதும் சீராக இருக்காது அப்படின்னு நெகட்டிவாக நம்ம யோசிக்கிறது தான். இதில் நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் முயற்சிகள் வீணாகாது என்று நம்ப வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டும் எதிர்பாருங்கள். உங்கள் எதிர்மறை வார்த்தைகளை நேர்மறையாக மாற்றுங்கள். மூணு, உடனடி முடிவுகளை எதிர்பார்ப்பது. காலத்தால் ஏற்படும் விஷயங்களை சிலர் உடனே நடக்க வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விதை மாதிரி, நம்ம போட்டோன்னே முளைக்கும். ஆனால் நம்ம அதுக்காக பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கணும். இதில் தவறான அணுகுமுறை என்ன அப்படின்னா, நேற்று நினச்சேன், ஏன் இன்னைக்கு இன்னும் நடக்கலைன்னே தெரில, இந்த பயிற்சியெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதில் மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்கள் ஆசைகள் நிச்சயம் நடக்கும் என்று உறுதியான மனநிலையில் இருங்கள். நேரம் சரியாக இருக்கும்போது இது நடக்கும் என்று மனதில் உறுதி கொள்ளுங்கள். நாலு, நடப்பு நிலையை மாற்றாமல் இருப்பது. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது வெறும் யோசிக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லை. நீங்கள் உடல், மனம், செயல்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டிய ஒரு முறையும் கூட. இதில் தவறான அணுகுமுறை என்ன அப்படின்னா, நான் பணம் ஈர்க்க நினைக்கிறேன், ஆனால் வேலை தேட மாட்டேன் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. நான் நல்ல உடல்நிலையில் ஆரோக்கியமாக இருக்கிறேன், ஆனால் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதில் நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை வெற்றிக்கு அழைக்கும் வாய்ப்புகளை தேடுங்கள், செயல்படுத்துங்கள். செயலுக்கு ஏற்ப எதிர்பார்ப்புகள் ஏற்படும். ஐந்து, திடீரென்று பழைய பழக்க வழக்கங்களுக்கு திரும்புவது. ஒரு சிலர் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில நாட்கள் மட்டுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் பயிற்சிகளை செய்து அதுக்கப்புறம் பழைய மனப்பான்புக்கு திரும்பிடுவாங்க. இது உங்கள் ஆற்றலை குழப்பமாக மாற்றும். இதில் தவறான அணுகுமுறை என்ன அப்படின்னா, ஒரு வாரம் பயிற்சி செஞ்சேன், எதுவும் நடக்கலை, சரி விடுவோம் அப்படின்னு நான் விட்டுட்டேன், இது வேலை செய்யுமா இல்லையா அப்படின்னு பார்த்து முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு மனநிலையாக இருக்கிறது. மாற்றிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். தினமும் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாட்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் நடைமுறைகளை கடைபிடிக்கவும். முடிவுகள் கிடைக்கும் வரை பயிற்சி செய்யுங்க. நிஜ வாழ்க்கையில் இது வேலை செய்ய நீங்கள் இதை மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. நம்பிக்கை மிக்க உறுதிமொழிகளை சொல்லுங்க. உங்கள் எதிர்கால வெற்றியை இப்போதே கற்பனை செய்யுங்கள். நன்றி மனப்பான்மை வளர்த்து கொள்ளுங்கள். தினசரி செயல்பாடுகளை மாற்றி வெற்றியை நோக்கி செல்லுங்கள். பொறுமை கொண்டு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நீங்கள் நினைப்பது உங்கள் வாழ்க்கையாகிறது. லா ஆஃப் அட்ராக்ஷனில் உங்கள் ஆசைகளை ஈர்க்க ஐந்து சக்தி வாய்ந்த டெக்னிக் இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியான முறையில் பயன்படுத்தினா உங்கள் கனவுகளை விரைவாக நிஜமாகலாம். உங்களுக்கான அஞ்சு ட்ரிக்ஸ் இங்கே நான் சொல்லித்தர போகிறேன். ஒன்று, உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா.
உங்கள் வார்த்தைகளில் அதிசயம் இருக்குது. நீங்கள் தினமும் என்ன சொல்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறும். அதனால் நேர்மறையான உறுதிமொழிகளை தினமும் பயன்படுத்துங்க. எக்ஸாம்பிளாக, நான் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் இருக்கிறேன், நான் பணத்தை எளிதில் ஈர்க்கிறேன், என் வாழ்க்கையில் எல்லாம் எளிதாக நடக்கிறது அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை எழுந்தவுடன் இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பத்துலேருந்து இருபது முறை சொல்லணும். கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நம்மளை பார்த்து நாமளே இதை நம்பிக்கையோடு சொல்லணும். இந்த வார்த்தைகளை உண்மையாக உணர்ந்தால் உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் இருக்கும். ரெண்டு, கற்பனை பயிற்சி, விசுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் நினைக்கும் விஷயங்கள் உங்கள் மனதில் உணர்வோடு காண்பிக்க வேண்டும். இது உங்கள் எண்ணங்களை உண்மையாக்கும் சக்தி. இதை எப்படி செய்ய வேணும் அப்படின்னா, அமைதியான இடத்தில் ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் கண்களை மூடுங்கள். நீங்கள் வேண்டிய வாழ்க்கை நிறைவேறிவிட்டது போல கற்பனை செய்யுங்கள். அந்த சந்தோஷ உணர்வை உண்மையாக உணருங்கள். உங்கள் உடலில் அந்த உற்சாக அலை பாயும். உங்கள் மனதில் படம் காட்டும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகும். மூன்று, நன்றி மனப்பான்கு. ஏற்கனவே கிடைத்தது போல நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நன்றி சொல்லும் மனப்பாங்கு உங்கள் வாழ்க்கையில் அதிக அதிசயங்களை ஈர்க்கும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, தினமும் ஐந்து நிமிடம் ஒரு நன்றி டைரி எழுதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே உள்ள நல்ல விஷயங்களை எண்ணி பாருங்கள். நன்றி, என் வாழ்க்கையில் எல்லாம் அற்புதமாக நடக்கிறது என்று தினமும் சொல்லுங்கள். நன்றி சொன்னால் மேலும் அதிக நல்ல விஷயங்களை ஈர்க்கலாம். நாலு, எண்ண மாற்றம். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் ஆசைகளை தடுக்கும் முக்கிய காரணம். இதனால் உங்கள் எண்ணங்களை மாற்றி உங்கள் புதிய வாழ்வை உருவாக்குங்கள். இதை எப்படி செய்ய வேண்டும் என்றால், உங்கள் எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் காணுங்கள். அவற்றை நேர்மறையாக மாற்றுங்கள். நான் பணக்காரனாக முடியாது என்று எண்ணுவதை விட்டுவிட்டு நான் விரும்பியதை ஈர்க்கும் சக்தி கொண்டவன் அப்படின்னு சொல்லணும். உங்கள் பழைய நம்பிக்கைகளை மாற்ற தினமும் நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தணும். உங்கள் பழைய எண்ணங்களை மாற்றினால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். ஐந்து, செயல்பாடு. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது நினச்சா நடக்கும் மந்திரம் கிடையாது. நீங்கள் செயல்படுத்தினால் மட்டுமே அது பலன் தரும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்கள் கனவு வேலை வேண்டுமா? அவ்வளவு நேர்த்தியான வாய்ப்புகளை தேட வேண்டும். பணக்காரனாக இருக்கணும் அப்படின்னு ஆசையா? பணம் வரும் வழிகளை உருவாக்கணும். சரியான உறவு வேண்டுமா? சந்தோஷமான உறவுக்கு தகுதியான ஒருவராக நீங்கள் இருக்கணும். நீங்கள் செய்யும் சிறிய சிறிய செயல்கள் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். இதை தினமும் செய்தால் உங்கள் ஆசைகள் நிஜமாகும். என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த அஞ்சு ட்ரிக்ஸில் கண்டிப்பாக இந்த அஞ்சு ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒன்று, உறுதிமொழிகள் அஃபர்மேஷன், உங்கள் வார்த்தைகள் உங்கள் உலகம். ரெண்டு, கற்பனை விசுவலைசேஷன், உங்கள் கனவுகளை முன்கூட்டியே அனுபவிக்க வேண்டும். மூன்று, நன்றி மனப்பாங்கு, உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றும். நான்கு, எண்ண மாற்றம், எதிர்மறை எண்ணங்களை நீக்கிறது. அஞ்சு, செயல், வெற்றிகரமான சரியான வழியில் செல்லுதல். இந்த ஐந்து டெக்னிக்குகளை தினமும் பயன்படுத்துங்கள். இருபத்தி ஒரு நாட்களில் மாற்றம் காண்பீர்கள். உங்கள் கனவுகள் நிஜமாகும். இப்போது தொடங்குங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள். அவர்களும் பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.